யாழ்ப்பாணம் ஆவரங்கால் 10ஆம் கட்டையடியை பிறப்பிடமாகவும் Canada மார்க்கமை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த வல்லிபுரம் கதிரித்தம்பி அவர்கள் 9/7/2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கதிரித்தம்பி கைராசி தம்பதிகளின் பாசமிகு மூத்த மகனும், காலம் சென்றவர்களான வேலுப்பிள்ளை சின்னாச்சி தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற சின்னம்மா அவர்களின் அன்பு கணவரும், கருணாவதி, மங்களவதி, லீலாவதி, புஷ்பவதி, தயாவதி, தவச்செல்வன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், கனகரட்னம், அரசரட்னம், ஜெயரட்னம், காலம் சென்ற ஜெயேந்திரன், சிவபுண்ணியம், பாமினி, கணேசலிங்கம் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், சுகன்யா ஜனார்த்தனன், பிரசாந்த் தவமலர், சிந்துஜா சுகிர்தன், அபிராஜ், செந்தூரன் நீனா, லயூரன் நிரூபனா, ஷுரம்மியா துஷ்யந்தன், ஜெவின் பிரவீனா, பிரவீன், மிதுரா கஜேந்திரன், ஜெனிதா துஷ்யந்தன், நிரோஜனா பிரதீபன், நிரோஷிகா கஜீவன், நிஷானா நிருஷன், ஹசீனா, ரோஷினா, சோபினா, ரோஷான் ஆகியோரின் பாசமிகு பேரனும், ஷர்ஷன், மகிஷா, நியூசா, சஹின், நவீன், பிரணீதா, ஹர்னீதா, கிருஷாந்த், ஐஷா, வர்ஷா, விகாஸ், சஸ்ஸயா, டிகாஸ், ஹியாரா, ஜெயா என், ஷைலன், ஷஜீத், கிருத்தீஷ், ஹஷ்மினா ஆகியோரின் பாசமிகு பூட்டனும், காலம் சென்றவர்களான தம்பு, செல்லம்மா, பாக்கியம் ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், காலம் சென்றவர்களான காசி பிள்ளை, பார்வதி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.